Thaiveedu மாத இதழ், ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. ஜாக் லண்டனின் கானகத்தின் குரல். ஆக்கமும் குரலும் நடராஜா சுசீந்திரன். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறுகளில் வெள்ளை அமெரிக்கர்கள், ஐரோப்பிய குடியேறிகள் தங்கம் தேடி வெறி கொண்டு அலைந்திருக்கின்றனர். அமெரிக்கா உரிமை கோரும் அலஸ்காவின் எல்லையில் கனடாவிற்கு சொந்தமான வடதுருவ பனி வெளியில் இருக்கின்றது யூகோன் மாநிலம். அந்த மாநிலத்தில் ஓடும் கிளைண்டைக் நதியின் கரைகளில் தங்கம் கிடைப்பதாக பரவலாகிய செய்தியினை அடுத்து பெருந்தொகை மனிதர்கள் அந்த மாநிலம் நோக்கி படையெடுத்தனர். இதனால் அங்கு டாப்சன், கிளாண்டைக் போன்ற இடங்கள் திடீரென மக்கள் நெரிசல் மிகுந்த நகரங்களாக உருவாகின. காலத்திற்கு காலம் இடம்பெற்ற இவ்வாறான மனித பேர் இடப்பெயர்வுகளை இன்று நினைத்து பார்க்கின்ற போது வரலாறு காலத்திற்கேற்ப ஒரு சில பண்பு மாற்றங்களுடன் மீண்டும் திரும்புவதாகவே இருக்கின்றது. இந்த நிகழ்விற்கு சில காலம் முன்பாக இந்தியாவின் சென்னை மாகாணத்தை தாதுவர்ஷ பஞ்சம் ஆக்கிரமித்தது. அதன் வடுக்களோடும் தான் மக்கள் இலங்கையில் உருவான காப்பி தேயிலை தோட்டங்களுக்கு கொண்டு வரப்பட்டனர். மண்டபத்தில் கிடந்து மன்னாரில் இறங்கி மாத்தளை வரை நடந்த மனிதர்களையும் இவை நடைபெற்று சுமார் நூற்றி அறுபது வருடங்களுக்கு பின்னர் இலங்கை தமிழர்கள் மேற்குலகம் மற்றும் அமெரிக்க நாடுகள் நோக்கி பெருமளவில் இடம்பெயர்ந்ததை நாம் இன்று எண்ணி பார்க்கலாம். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு வரையான இடைக்காலத்தில் கிளாண்டைக் என்ற நகரத்திலும் மற்றும் யூகோன் நதிக்கரையில் அமைந்திருக்கும் டாப்சன் என்ற நகரத்திற்கும் சுமார் நாற்பதனாயிரம் பேர் வரை தங்கம் தேடி வந்துள்ளனர். இங்கு வந்தடைவது என்பது பல மாதங்கள் பயங்கரமான கசப்பான அனுபவங்களையெல்லாம் பட்டும் பயணித்தும் தான் அங்கே வந்தடைந்தனர். இவர்களில் சுமார் நாலாயிரம் பேர் வரையில் தான் தங்கத்தை பெற்றிருக்க கூடும் என்று கருதப்படுகிறது. இந்த தங்க வெறி காலத்தின் மனித இழி நிலையினை நகைச்சுவையோடு கலையாக்கியிருக்கிறார் the gold rush nineteen twenty five என்ற திரைப்படத்தில் சார்லி சாப்ளின் அவர்கள். இது பற்றிய எந்த முன்னறிதலும் இல்லாமல் வெறும் நகைச்சுவைக்காக பார்ப்பதற்கும் அதே திரைப்படத்தினை இன்று மேலதிக தகவல்கள் தெரிந்த பின்னர் பார்ப்பதற்கும் மிகப்பெரிய வேறுபாடு. அந்த கால மனித பேராசைகளையும் அவை கொணரும் அவலங்களையும் இன்னும் நெருக்கமாக உணர முடிகின்றது.
இப்படி தங்கம் தேடி தனது இருபதாவது வயதில் புறப்பட்டவர்தான் பின்னாளில் உலகப் புகழ் பெற்ற எழுத்தாளராகிய ஜாக் லண்டன் அவர்கள். நான் என்னை கண்டுகொண்டதே குளோண்டைக்கில் தான். அங்கே எவரும் எவருடனும் பேச மாட்டார்கள். எல்லோருமே சிந்தித்துக் கொண்டிருப்பார்கள். அங்கேதான் உன்னுடைய உண்மையான நோக்கு நிலையை கண்டடைவாய். நான் என்னுடையதை கண்டடைந்தேன் என்று ஜாக் லண்டன் அவர்கள் குறிப்பிடும் அளவிற்கு இந்த அபார துணிவுமிக்க பயங்கர அனுபவங்கள் நிறைந்த இப்பயணம் அவருக்கு ஒரு ஞான முதிர்ச்சியினை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஜெர்மனியில் பெர்லினில் நாங்கள் குடியிருந்த வீட்டில் கழித்து விடப்பட்ட புத்தக கட்டு ஒன்றிற்குள் நாயொன்றின் பெரிய படம் கொண்ட முன்னட்டை புத்தகம் ஒன்று காணப்பட்டது. சிறியவர்கள் இங்கே குதிரை, நாய், பூனை கதைகளையும் தொடர் நூல்களையும் வாசிப்பதை கண்டிருக்கிறேன். அதனால் இந்த நூலும் எந்த ஈர்ப்புமற்று கழித்து விடப்பட்ட புத்தகங்களின் பொதிக்குள் புதைந்து போய்விட்டது. என் அறைக்கு வருபவர்கள் இங்கிருக்கும் எல்லா நூல்களையும் நீ வாசித்து விட்டாயா என்று கேட்பார்கள். கேட்பவரின் வயதினை பொறுத்து எனது பொய்கள் மாறுபடும். ஒரு முறை இலக்கிய விமர்சகர் மு நித்யானந்தன் அவர்கள் அந்த நாயின் பெரிய படம் கொண்ட முன்னட்டை புத்தகத்தினை கண்டு பரவசப்பட்டார். அதன் ஜேர்மன் தலைப்பு வெல்ஸ் ப்ளூட், ஓநாயின் ரத்தம் என்பது. எழுதியவர் ஜாக் லண்டன். எழுதியவரின் பெயரை மட்டும் உச்சரித்து நிறுத்தி கொண்டார். மிருகங்களின் சாகசங்களை எழுதிய ஓர் எழுத்தாளர் ஜாக் லண்டனாக இருப்பார் என்று மட்டும் அப்போது நினைத்துக் கொண்டேன். மேற்படி சம்பவம் நிகழ்ந்து முப்பது வருடங்கள் கழிந்துவிட்டன. தமிழ்நாட்டில் அரசுடைமையாக்கப்பட்ட தமிழ் நூல்கள் பலவற்றை அண்மையில் தரவிறக்கிக் கொண்டிருந்தேன். மொழிபெயர்ப்பு நூல்கள் அரிதாகத்தான் கிடைத்தன. அவற்றுள் பாரதி ஆய்வாளர் பெரியசாமி தூரன் அவர்களது நூல்களும் கிடைத்தன. அவரது எழுத்துக்கள் எனக்கு பரிச்சயமானவை. அவற்றுள் கானகத்தின் அழைப்பு என்ற நூலும் இருந்தது. பத்தோடு பதினொன்றாக அதையும் தரவிறக்கி தற்செயலாக அந்த நூலை வாசிக்கத் தொடங்கினேன். அது ஜாக் லண்டன் அவர்களின் The Call of the Wild என்ற நூலின் மொழிபெயர்ப்பாகும். இந்த நூலை வாசித்து முடித்த பின்னரே ஜாக் லண்டன் பற்றிய எனது தேடல் தொடங்கியது. ஏற்கனவே ஜாக் லண்டன் அவர்களின் நூல்கள் என்னிடம் இருந்திருக்கின்றன என்று நினைக்க ஆச்சரியமாகவே இருக்கிறது. ஜாக் லண்டன் அவர்கள் பன்னிரெண்டாம் தேதி ஜனவரி மாதம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறாம் ஆண்டு ஐக்கிய அமெரிக்காவில் கலிபோர்னியா மாநிலத்தின் ஓக்லாந்து என்ற நகரத்தின் சேரி பகுதியில் பிறந்தார். அவரது தந்தை William Henry Shane. Jack London பிறப்பதற்கு முன்னரே அவரது தாயான புளோரா வெல்மன் விட்டு அவர் பிரிந்து சென்று விட்டார். அதனால் ஜாக் தனது தந்தையை ஒருபோதும் கண்டதில்லை.
தாய் மறுமணம் செய்தவரின் லண்டன் என்ற குடும்ப பெயரே ஜக்கின் குடும்ப பெயரும் ஆனது. சிறுவயது ஏழ்மை, பதினைந்து வயதிலேயே குற்றச் செயல்கள் புரிய தொடங்கிவிட்டார் அவர். சில காலங்கள் சிறைகளில் கழிந்தன. அரசியலில் தீவிர அக்கறை காட்டினார். அமெரிக்க சோசலிஸ்ட் தொழிலாளர் கட்சியில் உறுப்பினரானார். பல்கலைக்கழக பிரவேசம், டார்வினிசம், நீட்செயிசம் மற்றும் மார்க்சியம் போன்றவற்றில் ஆர்வம். பட்டப்படிப்பு பாதியில் நின்று போனது. தங்கம் தேடி அலைந்துபட்ட அனுபவங்களின் பின் வெறுங்கையுடன் வீடு திரும்பிய லண்டன் அவர்கள் தன் அனுபவங்களை எழுதத் தொடங்கினார். நாளொன்றுக்கு ஆயிரம் சொற்கள் நான் எழுத வேண்டும் என்று விரதம் பூண்டார், எழுதினார். அவரது வாழ்க்கையின் பெரும்பகுதி உடல் உபாதையில் கழிந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைஞ்சு வாக்கில் இருந்து எழுந்து நடக்க முடியாதவரானார். குடலிலும் நோய் கண்டது. வலியை குறைப்பதற்காக அபின் போன்ற போதைப் பொருட்களை உட்கொள்ளத் தொடங்கினார். அவரது சிறுநீரகங்களும் படிப்படியாக செயலிழந்தன. தொண்டையில் புற்றுநோய் இருந்த போதிலும் புகைப்பிடிப்பதை அவர் நிறுத்தவில்லை. வலி குறைக்கும் மருந்துகளை அளவுக்கு அதிகமாக உட்கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் தன் நாற்பதாவது வயதில் இறந்து போனார். அவர் தற்கொலை செய்து கொண்டார் என்றும் சொல்வதுண்டு. ஆனால் தன் குறுகிய வாழ்க்கை காலத்தில் சுமார் ஐம்பது புத்தகங்களை எழுதிய ஒரு சாதனை எழுத்தாளராக இன்றும் திகழ்கின்றார். அவர் எழுதிய புகழ்பெற்ற The Call of the Wild நாவல் கானகத்தின் குரல் அல்லது வனத்தின் அழைப்பு என்று பெரியசாமி தூரன் அவர்களால் தமிழில் அழகாக மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் இருந்து இந்நாவல் தொடராக த சாட்டர்டே ஈவினிங் போஸ்ட் என்ற பத்திரிகையில் வெளிவந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் முதலாம் தேதி மேக்மில்லன் கம்பெனியினரால் நூலாக வெளியிடப்பட்டதாம். வெளியிட்ட அன்றே சுமார் பத்தாயிரம் பிரதிகள் விற்றனவாம். நூலாக்க உரிமத்தை லண்டன் அவர்கள் மிக குறைந்த கூலிக்கு தொடக்கத்திலேயே மேற்படி கம்பெனிக்கு விற்றுவிட்டதால் புகழ் கிடைத்தது. ஆனால் வருமானம் கிடைக்கவில்லை. எழுத்திற்கு அதிக ஊதியம் பெற்றுக்கொண்டும் கூட இறுதி வரை கடனாளியாகவே வாழ நேர்ந்தது. உலகின் சிறந்த நாவல்கள் தமிழில் மொழிபெயர்க்கப்படும் போது அதன் முகப்பில் இருக்கும் கவிதை வரிகளை புறக்கணித்துவிடும் போக்கு தொடர்ந்து இருந்து வருகின்றது. ஹெமிங்வே, சினுவா அஷாபே, டொஸ்டோயெவ்ஸ்கி போன்றவர்களின் நாவல்களுக்கு அப்படி நடந்திருப்பதை பார்த்திருக்கிறேன். நாவலொன்றுக்கு கொடுக்கப்படும் தலைப்பிற்குள் அதன் உள்ளடக்கத்தினை புகுத்திவிட முடியாத போது தொடக்கத்தில் தரப்படும் கவிதை வரிகளுக்குள் பூடகமாக புதைத்து வைத்து விடுவார்கள் எழுத்தாளர்கள். அப்படித்தான் கானகத்தின் குரல், The Call of the Wild நாவலுக்கும் நடந்திருக்கிறது. கீழ்வரும் தொடக்க அல்லது முத்தாய்ப்பு வரிகள் விடுபட்டு போயிருக்கின்றன. நாடோடி வாழ்வின் ஆதி நினைவுகள் கிளம்ப பிணைத்திருக்கும் பாறைச் சங்கிலி என்ற மரபை உடைத்து நீண்டு விரியும் உறங்கு நிலை துயில் கலைந்து வனந்தேடும் அந்த வாதி வாழ்வே இன்றென்னை இழுக்கிறது.
கானகத்தின் குரல் என்ற நாவல் பக் என்ற ஒரு நாயின் கதையாக அந்த நாயின் பார்வையில் எழுதப்பட்டுள்ள போதும் இன்றைய பார்வையில் ஒரு இடப்பெயர்வின், புகலிடம் தேடலின், அகதியாகவோ ஏதிலியாகவோ ஆக்கப்படுதலின், ஆகிவிடுதலின் கொடிய அனுபவங்களுடன் பொருந்தி போகின்றது. நாகரிகம் என்ற மாயையின் போதாமைகள் புலப்படுகின்ற போது அதில் இருந்து விலகியோடிவிட எத்தனிக்கும் மனித மனங்களைப் போலவும் பக்கின் நடத்தைகள் இருக்கின்றன. தான் எதிர்கொள்ளும் பயங்கர சோதனைகளையும் இமாலய தடைகளையும் தன் இருத்தலின் பொருட்டும் வாழ்தலின் பொருட்டும் புத்தி, தன்னம்பிக்கை, உடலுரம், நெஞ்சுரம் போன்றவற்றைக் கொண்டு பக் என்ற நாய் தன் வாழ்வை தக்க வைத்துக் கொள்கிறது. தொடக்கத்தில் மனிதர்களின் அண்டையில் வாழும் அன்பும் விசுவாசமும் கொண்ட வீட்டு நாயாகவும், இறுதியில் கோபமும் குரூரமும் கொண்ட பயங்கரமான காட்டு விலங்காகவும் அது மாற வேண்டியிருக்கின்றது. இடைவிடாது எதிர்கொள்ளும் தொடர் மாற்றங்களுக்கு ஏற்ப தன்னை உடனுக்குடனேயே மாற்றிக்கொள்ள வேண்டிய துர்ப்பாக்கிய காலங்களே அதன் வாழ்வில் தொடர்ச்சியாய் வருகின்றன. நவீன மனிதர்கள் உருமாறிக் கொண்டிருக்கும் பிரபஞ்ச உலகில் போர் மற்றும் அனர்த்தனங்களில் ஏதிலிகளாக்கப்படும் இன்னொரு கூட்டம் மனிதர்கள் தம் வாழ்வை தக்க வைக்க சில காலங்கள் வாழ்ந்திருக்க புகலிடம் தேடிப்படும் அவலங்களை நினைத்து கொள்ளலாம். இறுதி காலங்களில் ஒரு தனித்த பனிக்காட்டில் பசித்து அலையும் குள்ளம், குயுக்தி, கொடூரம் நிறைந்த ஓநாயாய் போல துன்பங்களின் ஊடே தன்னை புடமிட்டு வளர்த்து கொள்ளுகின்றது. எதிர்நீச்சலே அதன் வாழ்நாள்கள் ஆகிப் போகின்றன. இந்த நாவலில் வருகின்ற மனித கதாபாத்திரங்களின் எண்ணிக்கை அளவிற்கு நாய்களின் கதாபாத்திரங்களும் ஆக்கப்பட்டிருக்கின்றன. கதையின் ஆரம்பத்தில் அமெரிக்காவின் கலிபோர்னியாவில் சாந்தா கிளாரா என்ற இடத்தில் உள்ள மில்லர் என்ற நீதிபதி ஒருவரின் நேர்த்தியான அழகிய பண்ணையில் ஒரு ராஜகுமாரனைப் போல வாழ்ந்தவன் பக். கதைப்போக்கின் இடையில் தனித்துவமான ஆளுமைகளை கொண்ட பல நாய்கள் அறிமுகப்படுத்தப்படுகின்றன. அப்பாவியாகவும் பக்குடன் நட்பாகவும் இருக்கும் நியூ ஃபவுண்ட்லேண்ட் என்ற இனத்தைச் சேர்ந்த கேலி என்ற நாயை அலஸ்காவிற்கு வந்தவுடன் துறைமுக நகரமாக டையில் வைத்து பல நாய்கள் அதனை படுகொலை செய்து விடுகின்றன. பலகாலம் தலைமை இழுவை நாயாய் பக்கின் வைரியாய் மாறிப்போன ஸ்பிட்ஸ், எப்பொழுதும் தனிமை விரும்பும் மூப்படைந்த டேவ் எனும் நாய், இறக்கும் போது கூட வேலை செய்ய வற்புறுத்தப்படும் நட்பின் நிமித்தம் தன் நிலையை பக்கிற்கு ஏதோ ஒரு வகையில் முறையீடு செய்யும் வில்லி, மற்றும் வில்லியின் உடன்பிறப்பான ஆனால் வில்லி போல் அல்லாமல் கெட்ட மனநிலையுள்ள யோ, முதிய ஒரு கண் மட்டுமே உடைய கோபக்கார சோல் லெக்ஸ், பைத்தியம் பிடிக்கும் டோலி, பைக், டப் என்னும் திருட்டு நாய் கூனா மற்றும் டீக், இப்படியாக மனிதர்களைப் போலவே நாய்களும் நாவலில் இன்றியமையாத கதாபாத்திரங்களாகின்றன. கதை நான்கு பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. முதலாவது பண்ணையில் பக்கின் வாழ்க்கை மற்றும் அது கடத்தப்பட்டு அலஸ்கா வரை பயணப்படுதல் பற்றியது. இரண்டாவதாக பிரெஞ்சு, கனடா மற்றும் ஸ்கொட்லாந்தைச் சேர்ந்த ஓரளவு அனுபவம் மிக்க மனிதர்களுடன் பக்கின் காலங்கள். மூன்றாவதாக உறைபனி பிரயாணத்தில் அனுபவமற்றவர்களால் பக் விலைக்கு வாங்கப்பட்டு அவர்களிடத்தில் அது படும் சோதனை மிகுந்த துன்பக்காலங்கள். நான்காவதாக நேசம் மிக்க ஜான் தோர்ன்டன் என்பவருடன் அது தங்கியிருப்பது மற்றும் கானகத்தை நோக்கிய ஆதி வாழ்வுக்கு அதன் மீட்சி. நீதிபதி மில்லரின் பண்ணையில் வாழ்ந்த பக் வாழ்வை காட்டும் ஆரம்ப காட்சிகள் இக்காலத்து திரைப்படம் போல் சுமூகமாக வளர்ந்து செல்கின்றன. பின்னால் அடுத்தடுத்து நடக்கும் சம்பவங்கள் வலி மிகுந்தவையாக திகிலூட்டுபவையாக இருக்கின்றன. மதிப்புமிக்க செல்ல பிள்ளையாக சூரியன் முத்தமிட்டு துயில் கலையும் காலநிலை கொண்ட கலிபோர்னியாவில் நீதிபதி மில்லரின் பண்ணை என்ற புல்வெளிகளும் பச்சை பசேல் என்ற வயல்களும் கொண்ட தனது சாம்ராஜ்யத்தை சுற்றி வரும் பக் தன்னை ஒரு மன்னனாகவே உணர்ந்து கொள்கிறது. வேலை என்ற எந்த நிபந்தனையுமற்று நீதிபதி மில்லரின் தோழனாக, அவரது பெண்களின் பாதுகாவலனாக, பேர குழந்தைகளோடு விளையாடும் செல்ல பிராணியாக, ஆண் மகன்களுடன் வேட்டைக்கு செல்லும் வேட்டநாய் தோழனாக அதனது வாழ்வு மகிழ்வில் திளைத்து கழிகிறது. அதன் இயல்பு என்பது பணிவடக்கமானது, எளிமையானது, நாகரிகமடைந்தது, தீங்கே இல்லாதது. மானுவேல் என்ற தோட்டத்தில் வேலை செய்யும் மனித நண்பர் பக்கை ஏமாற்றி நம்பிக்கை துரோகமாக நடந்து கொண்டதில் இருந்து தொடங்குகிறது பக்கின் வாழ்க்கையின் கடினமான அத்தியாயங்களின் ஆரம்பம். மனுவேல் பக்கை விலைபேசி விற்றுவிடுகிறான். தங்கம் தேடி வடதுருவம் செல்லுதல் வெள்ளை மனிதர்களின் போதையாகிவிட்ட அந்த காலங்களில் நாய் திருட்டு வருமானம் தரும் தொழிலாக இருந்திருக்கின்றது. மனுவேலின் இந்த துரோக நடத்தைக்கு அவன் காரணமில்லை. மாறாக அவனது முதலாளி நீதிபதி மில்லர் தரும் ஊதியம் அவனது வாழ்க்கைக்கு போதவில்லை. எனவேதான் மனுவேல் அவ்வாறு நடந்து கொள்கின்றான் என்ற காரணகாரிய நியாயத்தினை புரிந்து கொள்கிறது பக். ஜாக் லண்டன் அமெரிக்க சோசலிஸ்ட் தொழிலாளர் கட்சியில் இருந்திருக்கின்றார். லெனின் அவர்களுக்கு பிடித்த ஒரு எழுத்தாளராக இருந்திருக்கின்றார். லெனின் அவர்களின் மரணத்துக்கு முன்னான இறுதி நாளில் உயிராசை, லவ் ஆஃப் லைஃப் என்ற ஜாக் லண்டனின் குறு நாவலே அவருக்கு வாசிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாவல் புதுமைப்பித்தன் அவர்களால் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. ரஷ்யாவுக்கு முன் அமெரிக்காவில் தொழிலாளர் புரட்சி நடைபெறப் போகிறது என்பது ஜாக் லண்டன் காலத்தின் எதிர்பார்ப்பாக இருந்திருக்கின்றது. இரும்பு குதிக்கால், அயன் ஹீல் என்ற ஜாக் லண்டன் அவர்களின் நாவலும் தமிழில் கிடைக்கிறது. ஐக்கிய அமெரிக்காவில் சோசலிச புரட்சி ஒடுக்கப்படுவதை வைத்து எழுதப்பட்டது இந்த நாவல். மனுவல் பக்கின் களவாக விற்ற பின்னர் பக்கின் சுதந்திரம் பறிக்கப்படுகிறது. கூண்டுகள், அடிதடி சித்திரவதைகள் மெல்ல தொடங்கி வைக்கப்படுகின்றன. கதையினூடு மனித அவலங்களும் அவனது குரூர உணர்வுகள் மட்டுமல்ல, மனிதன் உழைப்பும் அவனது விடாமுயற்சியும் கூட நாயின் கதையினூடு சொல்லப்பட்டு சமாந்தரமாக செல்கிறது. பரிணாம வளர்ச்சியின் நாகரிகத்தின் ஏதோ ஒரு புள்ளியில் அன்பு, கருணை, விசுவாசம், அடிமைத்தனம் போன்ற திணிக்கப்பட்ட சுமைகளை அடையாள சின்னங்களாக ஏற்றுக்கொண்ட வீட்டு நாய் என்னும் மிருகம் இறுதியில் அதனது அனுபவங்களினூடு ஆதி காட்டின் குரலின் திசை வழியில் காட்டின் பயங்கர ஓநாயாக திரும்பிச் செல்கிறது. வேட்டை, குரூரம், கொலை ஆதிய ஆதி விலங்கின் குணங்களை அது மீளப் பெற்று உருமாறுகின்றது. நீட்சேயின் சரதுஷ்டா கட்டியங்கூறியது போல விகாரத்தில் அது கூர்ப்படைந்து கொள்கிறது. நன்றி.